ஹலோ மக்களே, நம்ம கோயம்புத்தூர் SPP சில்க்ஸோட சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த ஷாப் வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. உங்களுக்கு நார்மலாக சிந்தட்டிக் சாரீஸ்லேருந்து நிறையா ஃபேன்சி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் ஆடி ஆஃபரில் நீங்கள் நிறையா சாரீஸ் வந்து வாங்கலாம். உங்களுக்கு பார்க்குற ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு டைப்பாக ஒவ்வொரு கலர் கான்ட்ராஸ்டில் சூப்பர் சூப்பரான ரகத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்களே புக் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் கஸ்டமராக இருக்கலாம், ஒரு சில பேர் நான் டேரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே வந்து டேரெக்டாக வரணுங்கிறீங்க, டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இல்லை நான் ஆன்லைன்லேயே பார்த்து வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆடி ஆஃபரில் போட்ட கலெக்ஷன்ஸும் நீங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது வரைக்குமே நீங்கள் இன்னும் SPP சில்க்ஸை விசிட் பண்ணாமல் இருக்கிற கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே SPP சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு லேடிஸ்க்கு மட்டும் கிடையாது, ஜென்ஸுக்கு, கிட்ஸுக்கு, பாய் கிட்ஸுக்கு, உங்களுக்கு வந்து மென்ஸுக்கு எல்லாத்துக்குமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரே கடையில் வாங்குறதுக்கு உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் நிறையா கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆடி ஆஃபர் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ ஆடி ஆஃபரில் நீங்கள் மோர் கலெக்ஷன்ஸ் வந்து பை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நம்ம பேஜையும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Re no re na re na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum Dana dim dana da dim dana na dana dim dana da dim dana dana da di ana ta na na dana dim dana da dim dana na dana da di ana ta na na da dim dana na dana da di ana da na da na da na dim dum dana da dim dana na dim dum dana ah dim dum dana da dim dana dim Sari ga ma ma ga ri ga ma pa da ni sa ni da ni da ni da sa ni da ni sa ri ga ri sa ni re sa ni da ni sa ni da ma ma ga ri sa ni re sa dim dum da na da dim dum da na dim dum da na dim dum da na na re no re na re na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da dim da na na da na dim da na da dim da na da na da di na di na da na na da na dim da na da dim da na na da na da di na di.